ப்ரோ புறா வாங்கி பறக்க விடுங்க ப்ரோ, புறா வாங்கி பறக்க விடணும் அவ்வளோதானே. சரி ரைட்டு, இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுங்க. சரி புறா வாங்கி பறக்க விடலாம், வாங்க போகலாம். ஒரு வழியாக புறா கடையை கண்டுபிடிச்சாச்சு புறா வாங்குறதுக்கு. சரி ரைட்டு, புறா வாங்கிட்டு போய் பறக்க விட்டுலாம். சரி ரைட்டு, வாங்க வாங்கிடலாம். உள்ளே வந்து பார்த்ததுக்கப்புறம் கலர் கலராக அழகழகாக சூப்பராக இருந்துச்சு புறா எல்லாமே. நானும் அப்படியே ஒரு ஒரு ஜோடி வாங்கிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஜோடியாக வாங்கிட்டேன். ஏன்னா தனியாக பறக்க விட்டா நல்லா இருக்காது, ஜோடியாக பறக்க விட்டா தான் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நான் என்ன கலர் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட்டும் பிளாக்கும் மிக்ஸ் ஆனது, இன்னொன்று பியூர் ஒயிட்டு. பார்த்தீங்கன்னா ரெண்டு புறாவையுமே நம்ம பைக்குள்ளே போட்டாச்சு. அது எட்டி பார்க்குது, நம்மளை எங்கேயும் கடத்தி தூக்கிட்டு போயிடுவான் போல அப்படின்னு. எனக்கு அங்கே இருந்ததுல இந்த ரெண்டு தான் அழகாக இருந்துச்சு. சரி ரைட்டுங்க, இன்னைக்கு இந்த புறாவை பறக்க விட்டு சுதந்திரம் கொடுக்க போகிறோம். இந்த புறா ரெண்டு புறாவுக்குமே ஒரு கிஸ் கொடுத்தேன். கிஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன அப்படியே பறக்க விட்டுலாம் அப்படின்ட்டு ஒன் டூ த்ரீ அழகா ரெண்டுமே பறந்து போய் அப்படியே அந்த உட மரத்தில் நின்றுக்குச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சூப்பராக சுற்றி சுற்றி பறந்துச்சு. நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சின்னதாக சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு ரெண்டு புறாவை பறக்க விடுறதுல ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அடுத்த டாஸ்க் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிருங்க. டடரட்டா.